நம்ம எப்படியெல்லாம் நாடி மாற்றலாம்? ஓகே, வலது நாடி இயங்க வைக்கணும். இது அடைச்சி கிடக்குது, இது நல்லா ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா எது ஃப்ரீயாக இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சா இந்த நாடி ஓடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த நாடி கரெக்டாக ஓடலைன்னா, இப்போ வலது நாடி ஓடலை அப்படின்னா அப்போ இது ஓடுதுன்னு தானே அர்த்தம். உடனே என்ன பண்ணுறேன், இந்த பக்கம் ஊனி இப்படி உட்காந்தாலும் நாடி மாறிடும். இல்லை இப்படி நல்லா புரிஞ்சுக்குங்க. நல்லா உட்காந்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா நாடி மாறிடும். உட்காந்தது இல்லாமல் இந்த மொழிக்கு கீழே பின்னாடி என்ன ஆகணும், ஒரு நரம்பு இருக்கும், பெரிய நரம்பு. இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வீணா வாசிக்கிற மாதிரி பின்னாடி இருக்கிற நரம்பு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாடி மாறிடும். பாருங்கள், இப்படி ஊனிட்டேன். இது வெயிட்டாக இருக்குதுன்னா இந்த ப்ரொசீஜர் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ நல்லா ஊனி உட்காந்துக்கலாம். ஓகே, பயங்கர முடியல அப்படின்னா இது தேவையில்லை. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க இப்படி மாற்றலாம். என்ன பண்ணுறேன், பின்னாடி பிடிச்சிக்கிறேன். பின்னாடி இருக்கிற நரம்பு, பெரிய நரம்பு அப்படியே சென்டரில் வந்து குதிகாலில் முடியுதில், அந்த மொழிக்கு பின்னாடி இருக்கிற பெரிய இதில் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறேன். கொஞ்ச நேரத்தில் இந்த நாடி மாறிடும். இது ஒரு ரூல், சரியா? இன்னொன்று, இப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்தாலும் நாடி மாறும். ஓகே, இது ஒரு ப்ரொசீஜர். இன்னொரு ரூல், நாடி மாற்றுறது. இந்த நாடி எங்களை எங்கே வைக்கணும்? ஒன்றும் இல்லைங்க, சரியா? புரியுதுங்களா? இப்படி ஒரு கழிச்சு படுத்துகிட்டே இருந்து இப்படி காலை வச்சுட்டு இப்படியே உட்காந்துருந்து இப்படி வச்சுட்டே இருந்தீங்கன்னா பாருங்கள், இந்த மொழிக்கு பின்னாடி இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வைங்க. அட்ஜஸ்ட் பண்ணாமல் இருந்தாலும் மாறிடும். சீக்கிரம் மாறணுன்னா இந்த மொழியை மேலுங்களை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த நாடி வலது நாடி மாறிடும். இது ஒரு ரூல். ரெண்டாவது, சும்மா ஒரு கழிச்சு படுத்தாலும் மாறிடும். சரி, இந்த நாடி ஓடலை அப்படின்னு என்ன, இப்படி படுத்துட்டு கொஞ்ச நேரம் மாறுதான்னு பார்க்கணும். இப்படி வச்சுட்டு உட்காந்துட்டே இருந்தால், இப்படியே படுத்து ஒரு கழிச்சு படுத்துகிட்டே இருந்தீங்கன்னா நாடி மாறிடும். சீக்கிரம் மாற்றணுமா, இந்த கால் மொழிக்கு பின்னாடி இருக்கிற அந்த நரம்பை வீணை வாசிக்கிற மாதிரி என்ன பண்ணுறேன், மேலுங்களும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த நாடி மாறிடும். தரேன். இந்த நாடி ஓடலை, உடனே இந்த மாதிரி டென்னிஸ் பால் வாங்கிக்கிங்க. வலது நாடி ஓடலை, இடது பக்கம் அக்குள்ளே வச்சுட்டு இப்படியே சாஞ்சு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா என்ன ஆகுது, இப்படி உட்காந்துருக்கலாம், இப்படி உட்காந்துக்கலாம். இப்படி உட்காந்துருந்தீங்கன்னா என்ன ஆயிரும், அதாவது இந்த பக்கம் நாடி ஓடலைன்னா இந்த பக்கம் சாஞ்சுக்கணும்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் இப்படி வச்சுருந்தீங்கனாலும் நாடி மாறிடும். சரி, இந்த நாடி இயக்கணும், அடைச்சி கிடக்குது. ஒன்று இந்த பக்கம் அக்குள்ளே கொஞ்ச நேரம் வச்சு கீழே ஊனிக்கிட்டே இருந்தாலும் மாறிடும்.
இது ஒரு வலதுனா பஞ்சாயத்து பேசுறதுக்கு துண்டு வைக்கிறாங்க பார்த்தீங்களா, துண்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன, வலது நாடியில் வலதுனா சூரிய கலையில் எங்குதுன்னு அர்த்தம். யார் சூரிய கலையில் பஞ்சாயத்து தலைவராக பேசுகிறாரோ அவரை வின் பண்ணுறது கஷ்டம். அப்போ வாதாடுற நாடி வலது நாடி. புரியுதுங்களா? சில பேர் இப்படி உட்காந்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படின்னா என்ன, இப்போ இந்த பக்கம் தூக்கிட்டா, இந்த காலை தூக்கிட்டேன் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு கழிச்சு படுத்துட்டேன் அப்படின்னா இந்த நாடி மாறுதுன்னு அர்த்தம். இந்த பக்கம் சாஞ்சிட்டேன்னா இந்த நாடி ஓடுதுன்னு அர்த்தம். எப்படி எப்படி உட்காந்துருக்காங்களோ இப்படி சாஞ்சிட்டா ஆப்போசிட் நாடி எங்குதுன்னு அர்த்தம். அப்படி சாஞ்சிட்டா இந்த பக்கம் நாடி எங்குதுன்னு அர்த்தம். அதை வச்சு எந்த நாடின்னு கண்டுபிடிக்கலாம். சரியா? இது ஒரு நாடி மாறுற ப்ரொசீஜர். வலது நாடி ஹீட்டான நாடி, இடது நாடி குளிர்ச்சியான நாடி. ஹீட்டான நாடிக்கு இஞ்சி மிளகு இதெல்லாம் சாப்பிட்டா ஹீட்டான நாடி ஓடும். குளிர்ச்சியான ஜூஸு பழங்கள் சாப்பிட்டா குளிர்ச்சியான நாடி. அதெல்லாம் கொஞ்சம் உணர்ந்து உணர்ந்து பண்ண பண்ண நாடி மாறும். நாடி மாறுவது அவங்களுடைய கர்மவினை அடிப்படையில் ஒருத்தருக்கு 10 நிமிஷத்தில் மாறும், ஒருத்தருக்கு 20 நிமிஷம் ஆகும், ஒருத்தருக்கு மாறவே மாறாது. கவலைப்படாதீங்க. எந்த நாடி ஓடுதோ அதில் பயிற்சி எடுத்து நல்லா இருக்கேன்னு ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கத்துக்கு பண்ண பண்ண அந்தந்த நாளில் நாடியை சூரிய உதயத்தில் மாற்றி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏனென்றால் ஒரு கிரகத்தின் ஆற்றல் அந்தந்த நாடியில் அது பரிபூரணமாக இயங்கும். அது மாறுறனால தான் அன்னைக்கு நாள் துன்பமாக முடியுது. சரி, துன்பமாக முடியுதே அப்படின்னா என்ன பண்ணலாம்? சௌபாக்கிய நாடி நம்ம பண்ணிட்டோமா? முன்னாடி சித்தர் சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தை எந்திரிச்சு எந்திரிக்கும் போது சௌபாக்கிய நாடி பண்ண, அப்போ நமக்கு அது பாசிட்டிவாக. சித்தர்கள் சௌபாக்கிய நாடி பண்ணாலே பாசிட்டிவாக அன்னைக்கு நாள். கிரக நாடியும் நம்ம பண்ணிட்டோம். கிரக நாடியை மாறவே இல்லை, சௌபாக்கிய நாடி பண்ணிட்டோம். நான் நாடிப்படியே போகிறேன், பரிபூர்ணமாக இருக்கிறேன்னா அதுவும் வேலை செய்யும். அப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சவன் தான் சுவாச நாடி அறிந்தவன், வாசிகளை அறிந்தவன், சரயோகமாக இருக்கு. ஏன்னா எல்லா தத்துவமும் தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதனால் நாடி மாற்றுறது இவ்வளோ ரூல் இருக்குது. ஒவ்வொருத்தவங்க உட்காந்துருப்பாங்க, கிராமத்தில் உட்காந்துருப்பாங்க, அதுவும் நாடி மாற்றமே. சாஞ்சு இந்த பக்கம் சாஞ்சா இந்த நாடி, இந்த பக்கம் சாஞ்சா இந்த நாடி, பரிபூர்ணமாக மேலும் கீழும் ஓடும். சிம்பிளான நாடி மாற்றம். ஒரு கழிச்சு வலது ஒரு கழு ஓடணும்னா இடதுபுறம் ஒரு கழிச்சு படுக்கணும், இடது ஓடணும்னா வலதுபுறம் ஒரு கழிச்சு படுக்கணும். அப்போ இடது ஓடணும் அப்படின்னா வலதுபுறம் ஒரு கழிச்சு படுக்கணும். வயிறு எங்கே இருக்குது? இடதுபுறத்தில் இருக்குது. இடதுபுறம் ஒரு கழிச்சு படுத்தும். அதனால தான் சாப்பிட்டதுக்கப்புறம் வயிறு பின்னாடி இடதுபுறம் இருக்கிறனால இடதுபுறம் ஒரு கழிச்சு படுக்கும்போது ஜீரண நாடியான சூரிய நாடி இயங்குது. அப்போ ஜீரணம் பண்ணுறதுக்கு எந்த நாடி? சூரிய நாடி. ஒரு மனிதனுக்கு சாப்பிட்டோன்னே சூரிய நாடி ஒரு 25 நிமிஷம் கழித்து இயங்கணும். அப்படின்னா தான் அவனுக்கு சளி பிடிக்காது. யார் யாருக்கெல்லாம் சளி பிடிக்குது, யார் யாருக்கெல்லாம் வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, யாருக்கெல்லாம் பிளட் லாஸ் வருது, பிளட் இழுக்க முடியல, ஹீம் இல்லைன்னா அவங்களுக்கு சூரிய நாடி நன்றாக இயங்கலை. சாப்பிட்டோன்னே கபம் கட்டும், சாப்பிட்டோன்னே எது கழிக்குன்னா அவங்களுக்கு இடதுகளை இயங்குதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு பெப்பரையோ ஒரு இஞ்சிச்சாரோ காரமாக சாப்பிட்டுட்டு மாற்றிக்கலாம். சரியா? இல்லைன்னா ஒரு கழிச்சு படுத்து மாற்றிக்கலாம். இதில் இடது ஒரு கழிச்சா பித்த நாடியான ஜீரண நாடி ஓடும். இவ்வளோ ரகசியம் இருக்குது. நாடி மாத்திர விஷயம் இதுதான்.